அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா பூண்டு மிளகு பிரான் சூப்பு தாங்க பண்ண போகிறோம். இது சளி, இருமல் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு 10 பல் பூண்டு எடுத்திருக்கேன். உரலில் போட்டு நல்லா இடிச்சுக்கிறலாம். நம்ம இடித்து சேர்க்கையில் சூப் வந்து நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். அதே மாதிரி ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் சேர்த்து நல்லா இடிச்சுக்கோங்க. எல்லாமே நம்ம இடித்து சேர்க்கையில் சூப் வந்து நல்லாயிருக்கும். அரைச்ச விழுதை விட இந்த மாதிரி இடித்து சேர்க்கையில் இன்னும் நல்லாயிருக்கும். இதுவும் ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு சாஸ் பேனில் 1 டேபிள் ஸ்பூன் பட்டர், நம்ம இடித்த பூடை சேர்த்துக்கலாம். சேர்த்து அந்த நல்லா பட்டர்லையே குக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இடித்த இஞ்சியும் சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் சேர்த்து நல்லா குக் பண்ணிக்கலாம், இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு. நெஞ்சு சளிக்குன்னா ரொம்ப நல்லது இந்த மாதிரி அடிக்கடி நீங்கள் சூப் செஞ்சு சாப்பிட்றது. இதில் கொஞ்சமாக ஒரு ஹாஃப் கப் கேரட், நீங்கள் என்ன வெஜிடபிள் வேணால் சேர்த்துக்கலாம். ஒரு 6-7 ப்ரான்ஸ் சேர்த்துக்கிறேன் நான். வாசத்துக்கு கொஞ்சமாக சேர்த்தா போதும், டேஸ்ட் நல்லாயிருக்கும் அதுக்காக. அதே மாதிரி வெங்காயத்தையும் நல்லா நான் வந்து இடித்து கொண்டு வந்திருக்கேன். சும்மா ஒரு 2-3 வெங்காயம், சின்ன வெங்காயம் போதும். இப்போ எல்லாத்தையும் பட்டரில் குக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் குக் பண்ணணும் இல்லை, இப்போவே நல்லா வாசமாக இருக்குது. இப்போ இது கூட ஒரு 1/2 லிட்ரு தண்ணி, உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. சூப்புக்கு தேவையான உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5-6 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், நல்லா கொதிக்கட்டும். இந்த சூப்பை பொறுத்த வரைக்கும் சளி, இருமல் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதுங்க. அடிக்கடி நீங்கள் எடுத்துக்கோங்க. ப்ரானுக்கு பதிலாக நீங்கள் சிக்கன் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான பெப்பர் சேர்த்துக்கோங்க. நல்லா இடித்த பெப்பர், இது இடித்த பெப்பர் சேர்க்கையில் இன்னும் நல்லாயிருக்கும். அது கூட 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா. ஏன்னா நான் வந்து நான்வெஜ் சேர்த்துருக்கனால கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சூப் வந்து நமக்கு திக்னஸ் கொடுக்கும், அதுக்காக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ப்ரான், சிக்கன் சேர்க்கலைனாலும் ஒன்லி வெஜிடபிள் வச்சு கூட நீங்கள் சூப் செய்யலாம், நல்லாயிருக்கும். சூப் வந்து இப்போ கொஞ்சம் திக்னஸ் கொடுத்துருக்கு, இந்த அளவு போதும். இப்போ இதில் ஃப்ரெஷ்ஷாக உள்ள கொரியண்டர், பொதுவாகவே சூப்புகளுக்குன்னா நீங்கள் ஃபைனலாக அந்த கொரியண்டர் போடையில் இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். அவ்வளோதேங்க, நமக்கு சூப் தயாராகிடுச்சு. இதை வந்து ஒரு பவுலுக்கு சர்வ் பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.